अब स्पीच है मानवी के महमूद अहमद साहब है, मुबल्लिग दावत अल्लाह।
أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن أحسن قولا ممن دعا إلى الله. அல்லாஹ்வின் பால் அழைக்கக்கூடிய நபருடைய வார்த்தையை விட அதிகமாக சிறந்த ஒரு வார்த்தை யாரால் கூற முடியும்? மனிதனும் மற்ற உயிரினங்களும் உள்ள வேற்றுமை என்னவென்றால், சிறப்பு என்னவென்றால், உயிரினங்களிலிருந்து மனிதனுக்கு மட்டுமுள்ள ஒரு சிறப்பு என்னவென்றால், அவனு பேச்சு தன்மை இருக்கிறது. அந்த பேச்சு தன்மையில் சிறந்த பேச்சு அல்லாவின்பால் அழைப்பதுதான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாவின்பால் அழைப்பது என்பது நபிமார்களுடைய Sunnath. ஒரு ஆள் அந்த பணியில் ஈடுபடும் போது நபிமார்களுடைய Sunnath மேற்கொண்டு அதில் ஈடுபடுகின்றான். எந்த நபிமார்களும் அவருடைய ஒவ்வொரு வினாடியிலும் அல்லாவின்பால் அழைப்பதாக தான் நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக ஹதரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு வினாடி கூட அல்லாவின்பால் அழைக்காம விட்டதாக நாம் பார்க்க முடியாது. காயப்பட்டு துன்பப்படுத்தப்பட்டு இருக்கும் போதும் தாயிஃபிலிருந்து வருகின்றார். தாயிஃபிலிருந்த எதிரிகள் கல்லால் அடித்து விரட்டி ஓடித்து காலிலிருந்து ரத்தம் சொட்டுது, உடம்பில் ஒவ்வொரு உறுப்பிலிருந்தும் ரத்தம் சொட்டுது. அந்த நேரத்து கூட தன் பக்கம் வந்தா அத்தாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரை அல்லாஹ்வின் பால் அழைத்தார்கள். சுருக்கமாக அல்லாஹ்வின் பால் அழைப்பது என்பது ஒரு முஃமினுடைய பொறுப்பு, ஒரு அஹ்மதியுடைய பொறுப்பு, ஒரு முஸ்லிமினுடைய பொறுப்பு. அல்லாமல் அவன் அழைக்காம விட்டால் அவன் முஷ்ரிக்காகிவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் நமக்கு நம்முடைய பொறுப்பு உணர்ந்து அதற்கேற்ப செயல்படுவதற்கான நல்வாய்ப்பு வழங்குவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Now our next speaker जनाब फिरोज खान साहेब कायम मुकाम Ahmadiyya Coimbatore.
أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. எனக்கு இங்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அஹமதி முஸ்லிம் அவர்களிடத்தில் இருந்து உள்ள எதிர்பார்ப்பு. மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்தில் எதுக்கு தோன்றினார்கள் என்றால், அருந்து போன அல்லாஹுவின் உடனான உயிரான தொடர்பு மீண்டும் இந்த உலகத்தில் நிலைநாட்டுவதற்காகவே மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த காதியானில் தோன்றினார்கள். மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல எந்த அளவுக்கு அன்பு வச்சிருந்தாங்க அப்படின்னா, அளவு கடந்த அன்பு. அந்த அளவு கடந்த அன்பை வச்சிருந்தனாலதான் அல்லாஹ் மசீஹ் அலைஹிஸ்ஸலாம நபியா தேர்ந்தெடுத்தான். மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அஹ்மதிகளுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, நான் எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல அன்பு கொண்டு வந்தேன்னா, அதே அன்பை என்னோட அஹ்மதிகள் ஒவ்வொருத்தரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல அந்த அன்பை உண்டாக்கணும் அப்படிங்கிறது தான் மசீஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய எண்ணமும் நோக்கமும் இருந்தது. நம்ம அஹ்மதிகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எல்லா போர்கள்லையும் பாத்தீங்கன்னா எதிராளிகள் அதிகமான பேர் இருந்திருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்தவங்க ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருந்திருக்காங்க. ஆனா வெற்றிகள் நிறைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைச்சிருக்கு. இதே மாதிரி தான் ஒவ்வொரு அஹ்மதிகளும் ஷைத்தானுடைய பண்புகள் ஏகப்பட்டது இருக்கலாம். ஆனா அஹ்மதி நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, நமக்குடைய ஒரே ஒரு ஆயுதம் என்னன்னா, மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் ஏத்துக்கொண்டதுக்கு உண்ட ஒரே ஆயுதம் மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் என்னுடைய ஆயுதம் என்னுடைய துவாவாகும். நாங்க இப்ப நம்ம இங்க இருக்க அஹ்மதிகள் ஒவ்வொருத்தும் அந்த ஆயுதத்தை எடுத்து மசீஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு பின்னாடி நின்னு அந்த ஷைத்தானை கொல்லக்கூடிய அஹ்மதிகளாத்தான் நம்ம மாறணும். இதுக்காக தான் நம்ம பைத் பண்ணியிருந்தோம். இந்த செயலை செஞ்சா நம்ம அஹ்மதி இமாம் அலைஹிஸ்ஸலாம் நம்மகிட்ட என்ன எதிர்பார்ப்பை எதிர்பார்த்தாங்களோ அந்த எதிர்பார்ப்பை நிச்சயமா ஒவ்வொரு அஹ்மதிகளும் செய்யணும். எந்த அளவுக்கு அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொன்னதுக்கு ஒரே காரணத்துக்காக அஹ்மதிகளோட பள்ளிகள் உடைக்கப்பட்டிருக்கு, குர்ஆன் எரிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாம் சகிச்சு கிலாஃபத்துக்கு கட்டுப்பட்டு திரும்பவும் நம் தாக்கக்கூடிய எல்லா ஆற்றலும் இருந்து கலீஃபாவுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறோம். இப்ப நம்ம அஹ்மதிகள் இந்த சமயத்துல ஷைத்தானுடைய வழி தவறுகளுக்கு நம்ம பின்னாடி போயிடக்கூடாது. நம்முடைய படை தளபதி ஹஸ்ரத் கலிஃபத்துல் மஸீஹ் ஹாமிஸ் பின்னாடி நிக்கிறோம். நமக்கு நம்மளுடைய வெளிப்படையான வெற்றி என்னது அப்படின்னா, வெளிப்படையான வெற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தன்னுடைய வெற்றியை காபாவை வச்சு நிர்ணயிச்சு முன்னேறினாங்களோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவை முன்னேறும் போது அங்க முற்றிலும் தௌஹீத் இல்லாம இருந்தது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க ஏறின பிறகு தௌஹீத் நிலைநாட்டப்பட்டுச்சு. மீண்டும் அஹ்மதி கைகள்ல அந்த காபால தௌஹீத் நிலைநாட்டப்படும். ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத்.
ஆகவே திரு நஸ்ருல் கோயம்புத்தூர் SM.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் உயர் கலிமா, நம் உயிர் உள்ளவரை என்றும் சொல்லும் கலிமா. லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் உயர் கலிமா, நம் உயிர் உள்ளவரை என்றும் சொல்லும் கலிமா. வணக்கத்துக்குரியவன் தானே, அருள் வாரி வழங்குபவன் அவன் தானே. வணக்கத்துக்குரியவன் தானே, அருள் வாரி வழங்குபவன் அவன் தானே. வானங்கள் பூமி ஆட்சியின் அரசன், வானவர்கள் போற்றும் வல்லோனே. லா இலாஹ இல்லல்லாஹ் உயர் கலிமா, நம் உயிர் உள்ளவரை என்றும் சொல்லும் கலிமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய சொற்பொழிவு, என் ஜமாத்தை சேர்ந்தவர் யார், சேராதவர் யார்? இறைவன் உங்களின் உள்ளத்தையே பார்க்கின்றான். சொற்களையோ தோற்றத்தையோ பட்டம் பதவியோ பார்க்கவில்லை, உங்களது உள்ளத்தை பார்க்கின்றான். அதன் நிலைக்கேற்றவாறு அவன் உங்களோடு பரிமாறுகின்றான். உள்ளத்தில் என்ன இருக்கிறதோ அதற்கு ஏற்பதான் இறைவன் நம்மோடு தொடர்பு கொள்கின்றான். கீழ் வருவனவற்றை கூறிவிட்டு போதனை செய்ய வேண்டிய எனது பொறுப்பிலிருந்து நான் இளைப்பாறிக் கொள்கிறேன். சொல்வது அஹ்மது இஸ்லாம்.
பாவம் என்பது ஒரு கொடிய விஷம். பாவத்தை பத்தி நம்ம பயமே இல்லை, மறுமையா பார்த்துக் கொள்ளலாம் அப்படி நினைச்சிட்டு இருக்கோம். பாவம் என்பது ஒரு கொடிய விஷம், அதனை நீங்கள் அருந்த வேண்டாம். பாவத்தை செய்யாதீங்க. இறைவனுக்கு கீழ்ப்படியாமல் இருப்பது ஒரு மோசமான மரணம். இறைவனுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் காலத்தின் இமாம் அசத் அஹ்மது அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அதனுடைய பின்னர் வந்த இக்காலத்தினுடைய கலிஃபா அவர்களுக்கும் கலிஃபாவுடைய பிரதிநிதியாக விளங்குகின்ற அமீர்மார்களுக்கும் தலைவர்களுக்கும் கீழ்ப்படியாமல் இருப்பது ஒரு மோசமான மரணம், அசிங்கமான, அருவருப்பான, கேவலமான மரணம். கீழ்ப்படிதல் தான் இந்த ஜமாத்தினுடைய அடிப்படை உறுதி. அதிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அநீதியை எதிர்த்து போராடும் அறநெறி யுத்தத்தில் சில புரட்சி ரோஜாக்கள் மாண்டு விடுவது உண்டு. அநீதியை எதிர்த்து போராடும் அறநெறி யுத்தத்தில் சில புரட்சி ரோஜாக்கள் மாண்டு விடுவது உண்டு. அநீதியை எதிர்த்து போராடும் யுத்தகலம் காணா நிலையில் கூட அநீதியை எதிர்க்கிறோம் என்பதனாலேயே பல பாகிஸ்தானிய இந்தோனேசிய புரட்சி பூக்கள் வாடியல்ல கருகி போனதும் உண்டு. கருகியது அந்த ஆன்மாக்கள் அல்ல, அந்த ஆன்மாக்கள் பகைவர்களை கரிக்கும் விறகுகள். கருகியது அந்த ஆன்மாக்கள் அல்ல, அந்த ஆன்மாக்கள் பகைவர்களை கரிக்கும் விறகுகள் ஆவர். அவ்விறகுகள் கிள்ளுக்கீரை போல் உள்ள புதரான விறகுகள் அல்ல. நின்று மனம் வீசும் சந்தன மரங்கள் சந்தமான மரங்கள். நின்று மனம் வீசும் சந்தன மரங்கள் சந்தமான மரங்கள். மீண்டும் மீண்டும் வளரும் பெருமைக்குரிய மரங்கள். இலை என்ற தானமும் கிளை என்ற அருளும் காய் என்ற பலனும் கனி என்ற சொர்க்கத்தையும் தந்துவிட்டு செல்லும் மரங்கள்.
ये अल्लाह ताला के फज़ल करम से ये <clears throat> north zone की कॉन्फ्रेंस का पहला तजुर्बा है कोयम्बटूर जमात में। ख़ुद्दामुल Ahmadiyya के, अंसारुल्लाह के, लजना के इज्तिमाआत वगैरह तो होते रहे हैं, लेकिन ज़ोन के इज्तिमा के लिहाज से ये पहला इज्तिमा इन्होंने करने की तौफीक पाई है। बहुत कुछ कुछ कमज़ोरियाँ भी रह गई होंगी, लेकिन बहरहाल अल्लाह ताला के फज़ल करम से बहुत अच्छी हाज़िरी है और बहुत कामयाब ये कॉन्फ्रेंस अब जो है ना वो ख़त्म हो रही है। अल्लाह ताला अपने फ़ज़ल से तमाम ये इस इज्तिमा को कामयाब बनाने में जिन्होंने दिन रात काम किया है, अल्लाह ताला उन सबको जज़ाए खैर अता फ़रमाए।
முதல் முறையாக இந்த கோயம்புத்தூரில் இந்த இஸ்திமா ஜோனல் லெவல் நடைபெறுகின்றது. இந்த கோயம்புத்தூரில் குத்தாம் லெவலில் இஸ்திமா நடந்திருக்கலாம், அன்சாருல்லா இஸ்திமா நடத்தி இருக்கலாம், ஆனாலும் கூட ஜோனல் லெவலில் இஸ்திமா நடப்பது இதுதான் முதல் முறையாகும். எனவே இந்த அடிப்படையில் அல்லாஹ்வின் அருளினால் இப்போது வருகை தந்திருப்பவர்கள் மிக அதிகமான முறையில் இருக்கின்றார்கள். ஆனாலும் சில குறைபாடுகள் இருந்திருக்கக்கூடும். இருந்தாலும் நீங்கள் அல்லாஹ்வுக்காக அதனை பொறுத்துக் கொள்ள வேண்டும். இருந்தாலும் கூட இப்போது வருகை தந்திருப்பவர்களுடைய எண்ணிக்கை பார்க்கும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. தற்போது நல்ல முறையில் நாம் இந்த இஸ்திமாவுடைய நிகழ்ச்சியை நிறைவு செய்து நாம் அதன் இறுதி எல்லையை அடைந்திருக்கின்றோம்.
أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. தமிழக வடமண்டல மாநாட்டின் நிறைவு பகுதிக்கு நாம் வந்துவிட்டோம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளால் இந்த மாநாடு மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. உங்களுக்கெல்லாம் தெரியும், நேற்று இந்நேரம் மழை கொட்டி கொண்டிருந்தது. இந்த மாநாட்டினுடைய இந்த வளாகத்தை பார்ப்பதற்காக நாங்கள் சில சகோதரர்கள் வந்திருக்கின்ற பொழுது சேரும் சகதியுமாக இருந்தது. அந்த நேரத்தில் நாங்கள் துஆ செய்தோம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளால் இந்த மாநாடு மிக சிறப்பான முறையில் நடைபெற வேண்டும் என்று துஆ செய்த வண்ணம் இருந்தோம். இன்று அல்லாஹுக்கு எனது முதற்கண் நன்றியினை சமர்ப்பிக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக இந்த மாநாட்டை சிறப்பிக்க இங்கே வருகை தந்த நாசிர் அலா காதியான் அவர்களுக்கு எமது உள்ளத்தின் அடித்தட்டிலிருந்து நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து தமிழக வடமண்டல அமீர் சாஹிப் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து தமிழக தென்மண்டல அமீர் ஜனாப் APY Abdul Kader Sahib MA அவர்கள் இங்கே வருகை தந்து சிறப்புரையாற்றினார்கள். அவர்களுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பணிகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து நல்ல முறையில் பணியாற்றிய கோவை ஜமாத்தினுடைய சதர் ஜனாப் AM Zakir Hussain Sahib அவர்களுக்கும் கோயம்புத்தூர் மஜ்லிஸ் ஆமிலா உறுப்பினர்களுக்கும் எமது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜாகிர் ஹுசைன் சாஹிப் அவர்களுக்கு நாசிர் சாஹிப் அவர்கள் முன்னாடி கொள்வார்.
عليك الصلاة عليك السلام عليك الصلاة عليك السلام عليك الصلاة عليك السلام.